கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வர்றது N K K N டெண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. N K K N டா, N K K N டா.
பாய், நாசிக் திரும்பி வரமாட்டார் பாய், நாட்டுல இருந்து. சரியா வரமாட்டார். அவர் அவர் வெளிநாட்டு லைஃப் முடிச்சு, கவலைப்படாதீங்க இன்ஷா அல்லாஹ். அவரோட வெளிநாட்டு லைஃப்க்கே முற்றுப்புள்ளி வச்சாச்சு பாய். தெரியுமா? எந்த ம- மரத்தை கொத்தினா, எந்த மரத்தை கொத்தினாலும் ஸ்ரீலங்காவுக்கு வந்து தான் ஆகணும் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. உங்களுக்கெல்லாம் தெரியும், இவ்வளோ காலமாக N K K N team சார்பாக நாங்கள் சமுதாயத்தில் யார் தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு எதிராக அவங்களோட தப்பை சுட்டி காட்டி ஆதாரபூர்வமாக நாங்கள் வீடியோ போடுவோம். அப்படி வீடியோ போட்டதால் நிறைய பேர் அவங்களோட தப்பை வந்து சரி செஞ்சு கொண்டு அதே மாதிரி செய்யாமல் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இவ்வளவு வீடியோ போட்டும் திருந்தாத ஒரே ஜென்மம் இந்த மண்டபஜிலி மரசி மூதேவி தான். இந்த மூதேவி இன்றைக்கு பெரிய வேலை ஒன்று பார்த்துருச்சு. நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்தது தெரிஞ்சு என் ஒய்ஃப்ட்ட நம்பர் எடுத்து என் ஒய்ஃப்க்கு வந்து மிரட்டல் ஒன்று விட்டிக்கிறாரு. உன்னோட மாப்பிள்ளையை அடங்கிக்க சொல்லு, இல்லாட்டி உன்னோட பிள்ளைகள் ரெண்டும் பாத்திமா ஸ்கூல் தான் படிக்குது, மூணாவது மவளும் இருக்குது உனக்கு, உன்னோட ஃபோட்டோவை பிள்ளைகளோட ஃபோட்டோவை போட்டு நான் சீரழிக்க வேண்டிய நிலைமை வரும் சொல்லி. இவன் ஆரம்பத்துலேருந்து இது தானே செய்வான், அதுக்கு தான் நான் மூஞ்சி காட்டாமல் பேசினேன். இப்போ என் ஃபோட்டோ எல்லாம் போயிட்டிக்க, இவனோ சல்லிக்கு வேலை போயிட்டிக்கிறான், அது பிரச்சனை இல்லை. இவன்ட மிரட்டலுக்கு இவ்வளோ காலமாக என் பேரை சொல்லலை, உனக்கு தெரியும் தானே, என் பேர் நாசிக் ஃப்ரம் ஸ்லேவ் ஐலண்ட், கல்யாணம் முடிச்சிக்கிறேன் கிராண்ட் பாஸ்டர். நீ என்ன ஸ்லேவ் ஐலண்டில் வந்து தேடினியா என்னை? நீ ஆ போயிட்டு பாரு, ஸ்லேவ் ஐலண்டுக்கோ என்ன கிராண்ட் பாஸ்க்கோ வந்து பாருவேன். என் ஒய்ஃப் டவுட்டுக்கோ சரி, நான் பிறந்த கமைக்கோ சரி, இவ்வளோ காலம் உன்னை வச்சு செஞ்சு அப்போ ஸ்லேவ் ஐலண்ட்காரன்ட்டு இப்போ ஸ்லேவ் ஐலண்ட் மக்களுக்கு தெரிய வரும். நாங்களும் கொழும்பு தாண்டா, ஆ மயிறு கூட புடுங்க எல்லாரும் சொல்ல வந்து புடுங்குவேண்டா. சரியான ஆம்பளைன்னா எனக்கு தாண்டா நீ கோல் எடுத்திப்பா, எனக்கு தெரியும் நீ பொண்ணை வேலை தான் செய்கிறேன்டு. என்ன பொம்பளையை தூ தூட்டு சமாதானம் நடத்தவா போறாய்? ஆ அந்த டாலெல்லாம் எங்கள்கிட்ட வேவாது. என்ன ஃபோட்டோ வச்சு பிளாக்மெயில் பண்ணுறியா நீ? பண்ணினா நாங்கள் பயந்துடுவோமா? இப்போ ஸ்ரீலங்காவில் தானே இருக்கிறேன், வா வேண்டா. நாங்கள் அவனோட ஏரியாவுக்கு வாரே பெருசு இல்லை, நீயே வந்தால் தான் உனக்கு தெரியும் நாங்கள் யார் சொல்லி. ஒன்று ஸ்லேவ் ஐலண்டுக்கு வா, டைம் சொல்லிட்டு வா, நான் அங்கே இருப்பேன். இல்லாட்டி கிராண்ட் பாஸ்க்கு வா, டைம் சொல்லிட்டு வா, நான் அங்கே இருப்பேன். எப்படியும் இந்த ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல தான் இருப்பேன் நான். உன மாப்பிள்ளை செய்கிற தப்பை நிப்பாட்ட சொல்லுன்னு சொல்லிக்கிறாய். அடே நான் என்னடா தப்பு செஞ்சேன்? நான் உழைச்சி தான்டா தின்றேன். உனையமாய் கை ஏந்தி ஒத்தொத்தங்கிட்ட பிச்சை எடுத்துக்கொண்டு ஆ பிள்ளைகளோட மூஞ்ச காட்டி சீரழிச்சு பள்ளி கெட்ட போகிறாங்க, சத்தக்கத்தோல் ஜாரியாண்டு எல்லாத்துக்கிட்டையும் பிச்சை கேட்குற இல்லைடா. நான் இப்படி ஒரு மதரசாவை நான் பார்த்ததும் இல்லை, உன்னை மாதிரி ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உழைக்காத உண்ட உடம்பு, நீ உடுத்திக்கிற அண்டவேயார் கூட ஓண்ட இல்லை. உண்ட சல்லியில் நீ உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரிச்சது இல்லை. இதே மாதிரி பொம்பளை வேலையெல்லாம் செய்யாது. என்ன எங்களோட வீட்டுக்கு சிஐடி வாரானா? சிஐடி எடுத்துக்கொண்டு வருவியா? உன்னோட கிளாஸை போட்டு வீடியோ பண்ணுவியா? என்ன சிஐடி என்ன உன்னோட உம்மோட கள்ள மாப்பிள்ளையா? நீ சொன்னோன்ன வாரத்துக்கு நீ என்ன டிஃபென்ஸ் மினிஸ்டரா?
சொல்லிட்டு வா, face to face Galle face, அங்கே அவசரம் சந்திப்போம். நான் இவன்கிட்டையும் பொழு வைக்கல, யாரையும் ஏமாத்தல்ல, களவெடுக்கல. ஆயிரத்தி ஐநூறு கிலோ அரிசியை களவெடுத்து பிரியாணி செஞ்சு விற்கல. சோலார் பேனர் வாங்குறேன்டு அதில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொமிஷன் அடிக்கல. நீ அடித்தது எல்லாமே கொமிஷன் தான். உண்டு ஒரு ஒரு டீலிங்க்கும் ஒரு ஒரு கொமிஷன். அன்றைக்கு அந்த யானைக்கால் நோய் வந்த ஒரு பொடியனை காட்டினாய், அவனுக்கு தேவையானது முப்பது லட்சம். நீ என்ன டீல் போட்டிக்கிறாய் அவனுக்கு முப்பது லட்சம் உங்களோட சல்லி கிடச்சி மீதி வாரதெல்லாம் எனக்குன்னு சொல்லி டீல் போட்டாய். அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். ஆனால் உனக்கு அதை விட டபுள் ட்ரிபிளாக கிடச்சிருச்சு. இப்போ அந்த சல்லியும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட உனக்கு பத்து பன்னெண்டு லட்சம் வந்துருச்சு இந்த மூணு கிழமையிலே. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கூட அந்த சம்பளம் இல்லை. இப்படி நீ இதில் உருவாவின சுட்டித்தான் இந்த இது உனக்கு டேஸ்ட் பட்டு சுதி கண்டுட்டாய். இதை விட்டு உனக்கு விலகி போகிறதுக்கு மனம் இல்லை. இதை விட்டா உனக்கு வேறு தொழிலும் தெரியாது. அதனால தான் உனக்கு இதை விட்றதுக்கு மனசு இல்லை. அடே உண்மையான ஆம்பளைண்டா உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரிச்சு உன்னோட பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்கு தின்ன கூடுடா. வட்டி சல்லிலே பிறந்து வளர்ந்து உன்னோட பொண்டாட்டிக்கு அறாம் எது அலால் எதுன்னு அவக்கு தெரியாது, உனக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் வட்டி சல்லியை கொண்டு வந்து மதரசா டொய்லெட்டை கட்டினேன். இதெல்லாம் ஆதாரம் இருக்கி. எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டிட என் பிள்ளைகள்ட்ட ஃபோட்டோ போட்டுக்கொண்டு இருக்காது, போட்டதுக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. எனக்கு ஃபேமஸாக விருப்பம் இல்லை. உன்னையால் தான் நான் ஃபேமஸ் ஆகணுமேண்டா அது பிரச்சனை இல்லை. நானும் இன்ன வரைக்கும் நான் போடுறதுக்கு விருப்பமும் இல்லை. நீ போட்டு என்னை ஃபேமஸ் ஆகுறேன்டா ஆக்கு பிரச்சனை இல்லை. இவ்வளோ காலமாக உன்னைய வச்சு செஞ்சை நாத்தாண்டு நீ இந்த உலகத்துக்கு காட்ட போகிறாய். ஆம்பளையாக இருந்தால் டிரெக்டாக என்னையோட மோதுடா, பொண்ணேன் மாய் பொம்பளைகளுக்கெல்லாம் கால் பண்ணாது. நீ சொன்னதுக்கு அவ ஒன்றும் கேட்க போகிறது இல்லை. உண்மையை சொன்னால் இருநூற்றி நாற்பது வீடியோக்கு மேலே போட்டிக்கிறேன். ஏன்டா ஒரு வீடியோ கூட அவங்க பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவள் அந்த மாதிரி பிஸி, வீட்டு பிள்ளைகளை பார்க்கணும், வீட்டு வேலை செய்யணும். அதனால் அவக்கு எது எதுன்னு சொல்கிறதுக்கு இயலாது. நீ சொன்னாலும் அவங்க விளங்க போகிறது இல்லை, அதை அவள் கேட்க போகிறதும் இல்லை. அவள் எனக்கு தான் மெசேஜ் அடித்து சொன்னா, இப்படியெல்லாம் கால் பண்ணி ஒருத்தன் ஒரு பைத்தியக்காரன் பேசுகிறான்னு. என்ன நான் அவளை காப்பாற்றுறேன்னு என்ன வைஃப்க்கு சொல்லிக்கிறியா? உன்னையே உனக்கு காப்பாற்ற இயலாமைக்கு பொண்டாட்டி பிள்ளையே அடுத்தவனை நம்பி தான் நீ இருக்கிறாய். பொண்ணை வே வேலை செய்கிறத விட்டுடுடா பொண்ணேனே. பேசுகிறதுக்கும் எனக்கு ஏசி ஏசி வெறுத்து போயிட்டு இருக்கு. அதுதான் கொஞ்ச நாளாக ரெஸ்ட் ஆகிக்கிறேன். நான் ரெஸ்ட் டைம் இங்கே விட மாட்டியா? அப்படின்னா வா, தேடி வா. ஒன்று கிராண்ட் பாஸ்ல இருப்பேன், இல்லாட்டி ஸ்லேவ் ஐலண்டில் இருப்பேன். ஸ்லேவ் ஐலண்டில் தேடினியாமே நீ வா வேண்டா, நான் பிறந்த காமாடா. ஸ்லேவ் ஐலண்ட் அடி தின்றதுக்கு ஆசைண்டா வா. அடி கிராண்ட் பாஸில் நீ ஆல்ரெடி திண்டே தானே நான் லியாஸ் போட்டில், அது உனக்கு புதுசு இல்லை. அடிப்பட்டா அடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்ட்டு அழுந்து வீடியோ போடுவாய். சிஃபான் அடித்த நேரமாம் அது மாதிரி தானே. இப்போ உனக்கு அந்த அந்த மெனிக்க மிதியால் ரவுலத்துள் உள்ளமால இருக்கேல, ஏண்டா உடனே சிஐடியால் தேடுறான். அதனால தான் நீ பாஞ்சு புழுந்து ஓடி வந்தாய். நீ எப்போவும் ஏதாவது பிரச்சனை நடக்கிறதுக்கு முந்தி ஓடி வந்துடுவாய். இதே மாதிரி தான் அரகலை டைம் அரகலையில் அரகலை செய்கிறவங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஆள்கள் வந்த நேரம் நீ தான் பிரியாணி பார்சல் கொடுத்தாய். பிரியாணி பார்சலை கொடுத்துட்டு பின்னுக்கு என்ன நடக்கிறேன்னு ஒளிஞ்சு பார்த்து கொண்டிருந்தாய். அவனுக்கு அடிப்படுற நேரம் நீ எஸ்கேப், கிரேட் எஸ்கேப். இதுதான் உன்னோட பொண்ணத்தனமான வேலை. இதைத்தான் நீ செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
மறுபடி பொண்டாட்டிட நம்பருக்கெல்லாம் கால் பண்ணாதே. டிரெக்டாக இருந்துட்டா என்னை பொண்டாட்டி நம்பரை எடுக்க தெரிஞ்ச உனக்கு என்ன நம்பர் எடுக்கிற பெரிய வேலையிலே எடுத்து கால் பண்ணு. சாவகாசமாக நிதானமாக அமைதியாக உட்காந்து பேசும். யார்ட பக்கம் நியாயம் இருக்கு, யார்ட பக்கம் தப்பு இருக்குன்னு. இதே மாதிரி பொண்ணை வேலை காட்டாதே. இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் உன்னோட கூத்து, அதுக்குள்ளால முடிஞ்சிடும். நீ சரியான ஆம்பளைண்டா இப்போ ரவுலத்துள் உலமாக போயிட்டு இருவேன் ரெண்டு நாள், உன்னை சிஐடியால் தூக்குறே ஷுவர். ஏண்டா பிள்ளவளை காட்டியனாடா நீ பிச்சை எடுக்கிறாய், பிள்ளைகளோட மூஞ்ச காட்டியனா சீரழிக்கிறாய், அதை தானே தப்புன்னு நாங்கள் சொல்கிறோம். மறுபடி இதே மாதிரி பொண்ணத்தனமான வேலை செய்யாதே. என்ன நம்பர் எடுத்து எனக்கு கால் பண்ணு. பொண்டாட்டிக்கு கால் பண்ணி நீ அவளை பிளாக்மெயில் பண்ணேன்னு நான் பயந்துடுவேனா? அவள் உன்னை மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டான், அவன் உனக்கிட்ட நடிக்கிறான் பயந்த மாதிரி. ஏழுண்டா என் பொண்டாட்டு என் பிள்ளைட என் ஃபோட்டோ எல்லாம் போடு தெரியுமா? உன்னை பொண்டாட்டிட பிள்ளையோட ஃபோட்டோ போடுறது எனக்கு பெரிய வேலை இல்லை. ஆல்ரெடி எல்லாம் போட்டு எல்லாம் சீரழிச்சிட்டான் டிக்டாக்ல நிறைய பேர். அதை வேற நான் போடணுமா? எனிவே my மக்களே, இவன் பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும். இவன் இந்த பொண்ணை வேலை தான் காட்டுவான். இவனுக்கு யாரா சரி ஏதாவது சரி பேட் கமெண்ட் அடிச்சுண்டா அவனோட பொண்டாட்டி பிள்ளையோட ஃபோட்டோவை போட்டு தான் சீரழிப்பான். அப்போ தான் இவன் வந்து நினச்ச விஷயத்தை அடையலும், அவனை பயங்காட்டி அவனை கண்ட்ரோல் கொண்டு வர இயலும். இப்படித்தான் இவன் ஆரம்பத்திலேருந்து செஞ்சு வந்திருக்கிறான். பொய்க்கு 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 சதகத்துல் ஜாரியா அல்லந்தில்லா மாஷா அல்லாண்டு தலப்பாக கட்டி கொண்டு மதரசார உட்கார்ந்து கொண்டு மதரசா பிள்ளைகளை காட்டி கொண்டு நடிக்கிறான். இவன் உண்மையான குணம் இதுதான். இதை இவனுக்கு மாற்றிக்கொள்ள இயலா நடிக்கிறான் மை மக்களே. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.